சுவையான புளிக்கறி ரெடிங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன தெரியுமா காய் செஞ்சு காமிக்க போகிறேன். இது பாருங்கள், kothavarangaiயில் புளிக்கறி தாங்க வச்சு காமிக்க போகிறேன். இது வந்து செட்டிநாடு சைடு ரொம்ப ஃபேமஸான காய்ங்க. இது அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு 1/4 கிலோ போல் கொத்தவரங்காய் எடுத்து இந்த சைஸ்க்கு அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாமா? அங்கே பாருங்கள், சின்ன வெங்காயம் ஒரு 10-12 சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பூண்டு, 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி ஒன்று நறுக்கி வச்சுருக்கிறேன். தாளிப்புக்கு வந்து வெந்தயம் கொஞ்சம், சோம்பு, ஒரு வரமிளகாய். கடைசியாக போட்டு இறக்குறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை ஊற வச்சுருக்கிறேன். தாளிப்புக்கு கருவேப்பிலை, கடைசியாக போட்டு இறக்க கொத்தமல்லி. இதுதாங்க கொத்தவரங்காய் புளிக்கறிக்கு தேவையான பொருட்கள். இல்லை, இப்போ இந்த கொத்தவரங்காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம தாளிக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, ஒரு கடாய் காய வச்சுட்டு அதில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ தாளிப்பை போட்டுடலாம். காஞ்சிருச்சு. இது பாருங்கள், வெந்தயம், சோம்பு, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் போட்டு தாளிப்பு போட்டுடலாம். போட்டுட்டு இது வெடித்த பிறகு வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாயை வதக்கிடலாம். வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம தக்காளி போட்டு வதக்கிடலாம். கருவேப்பிலை இது போட்டு வதக்கலாம். பாருங்க, வெங்காயம் இந்த அளவு வதங்கின பிறகு தக்காளி போட்டு வதக்கிடலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். இந்த அளவு தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் வதங்கின பிறகு இந்த கொத்தவரங்காயை போட்டுடலாம். வேக வச்சு வச்சுருக்கோம்ல கொத்தவரங்காய், இந்த புளி தண்ணியிலே மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். அது எல்லாத்தையும் போட்டு நல்லா திக்காகட்டும். கொஞ்சம் கொதி வர, ஏன்னா வெண்டைக்காய் தானே, கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்து ஸ்லோலேயே வச்சோம்னா ஒரு 5 நிமிஷம் வெந்துடும். இங்கே பாருங்க, புளிக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நாட்டு சர்க்கரை போட்டுடலாம். நாட்டு சர்க்கரை, கொத்தமல்லியை தூவி இறக்க வேண்டியது தான். சுவையான இது கொத்தவரங்காய் புளிக்கறி ரெடிங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள். Bhuvana Raja சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப அருமையாக இருக்குங்க. புளிப்பு, காரம், கொஞ்சம் சர்க்கரையும் போட்டிருக்கோமா, இனிப்பு எல்லாம் சேர்ந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க.
நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள். Bhuvana Raja சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.